வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து Kerala lottery க்கு உள்ள கெஸிங் தான் நம்ம சேனலை வந்து கெஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அப்போ தான் நம்ம போகிற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் நோட்டீஸில் வந்துடும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம சேனலில் மிஸ் பண்ணிகிட்டே இருக்க வின்னிங்கு இன்றைக்கி வந்து முந்நூற்றி இருபத்தி ஏழு கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு, இல்லாட்டி ஃபுல் வின்னிங் வாங்கிக்கலாம். ஆல் போர்டு ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தேன். சிங்கிள் நம்பர் தான் ஏழாம் நம்பரு, ஏழாம் நம்பர் வெற்றி கிடச்சிருக்கு. நம்ம கொடுக்குறதுல ஓரளவுக்கு வெற்றி மிஸ் ஆகாது, வெற்றி கிடச்சிரும், வாய்ப்பு விட்டு தான் அதிகமாக, அதனால சொல்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இன்றைக்கி அடித்த ரிசல்ட் வந்து முந்நூற்றி நாற்பத்தி ஏழு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அடித்த ரிசல்ட்டு ஒன்பதாம் தேதி பன்னெண்டாவது மாதம் குழுக்கள் நம்பர் வந்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளே கெஸிங் தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். நடைபெற ட்ரா வந்து வின் வின் ட்ரா, அதுக்குள்ளே கெஸிங் தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். திங்கக்கிழமை நடைபெற போகுது, அதுக்குள்ளே கெஸிங் தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம சொல்கிற நம்பர் ஓரளவுக்கு வெற்றி இருக்கும். நம்ம வந்து முப்பத்தி ரெண்டு கொடுத்தோம் ஏபிக்கு, ஆனால் முப்பத்தி நாலு அடிச்சிட்டாங்க. கரெக்டாக தான் கொடுக்குறோம், ஆனால் இருந்தாலும் மாறி மாறி வந்துடுது. நம்பர் கொடுக்குற நம்பர் போர்டு மாறி மாறி தான் வருது. ஏ போர்டில் மூணையும் ஏழையும் கொடுத்துருப்போம், நீங்களே பார்த்துருப்பீங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஏ போர்டு மூணு கிடச்சிருக்கும், ஆனால் மாறி மாறி வருது. சரி, பார்த்துக்கலாம் விடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு விளையாடுங்களை பாருங்கள். ஆல் போர்டு விளையாடுங்க பாருங்க, ஒன்றா நம்பரையும் ஜீரோவையும் எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஆல் போர்டு விளையாடுறவங்களுக்கு ஒன்றா நம்பரையும் ஜீரோவையும் நம்ம கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா?
ஏ போர்டில் பாருங்கள், ஏழாம் நம்பரையும் ஒன்றாம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். பி போர்டு நாலாம் நம்பரையும் ஏழாம் நம்பரையும் எடுத்திருக்கோம். சி போர்டு பாருங்கள், எட்டாம் நம்பரையும் ஜீரோவே எடுத்திருக்கோம். ஆனால் பெண்டிங் நம்பராக இருக்குது. ஜி போ சி போர்டில் வந்து ஜீரோ பெண்டிங் நம்பராக இருக்குது. அதனால் அடித்தாலும் அடிச்சிடலாம், வாய்ப்பு தருது. எழுபத்தஞ்சு நாள் ஆச்சு, அதனால சொல்ல முடியாது. வாய்ப்பு அதிகமாக தருது ஜீரோ வந்து சி போர்டுக்கு. அதனால கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம சொல்கிற நம்பரு ஓரளவுக்கு வின்னிங் வந்துடும், கம்பல்சரி வெற்றி கிடச்சிரும், மிஸ் ஆகாது. மூணு நம்பர் விளையாடுறவங்களை பாருங்கள்.
மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். மூணு ஒம்பது தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு எழுநூற்றி இருபது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இந்த நம்பர் கணக்கில் அதிகமாக வாய்ப்பு தெரியுது. சரி, ரவுண்டு பண்ணி நம்பர் கணக்கில் அதிகமாக தெரியுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இந்த ரவுண்டு பண்ணிக்க நம்பர் கணக்கில் அதிகமாக தெரியுது, வர்ற மாதிரி தெரியுது, அதனால சொல்கிறேன். நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். முப்பத்தி ஏழு இருபத்தி ஏழு பத்து எண்பது முப்பத்தி ஆறு எண்பத்தி ஆறு நாலு நம்பர் விளையாடுறாங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
ஏபிபிசிஏசி விளையாடுங்க பாருங்கள். ஏபிபிசிஏசி விளையாடுங்க பாருங்கள். பத்து ஜீரோ ஒன்று ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு தொண்ணூற்றி ரெண்டு ஏபிபிசிஏசி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அதனால் சொல்கிறேன், நம்ம கொடுக்குற நம்பர் ஓரளவுக்கு வெற்றி வந்துடும், மிஸ் ஆகாது. அதனால் சொல்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பாட்ச், எட்நூற்றி எட்நூறு பாட்ச், நானூற்றி ஆறு பாட்ச். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தான் ரெண்டு நம்பர்லேருந்து வர்ற மாதிரி தெரியுது. நீங்கள் பாருங்கள், போன போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அடி அடித்தாங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ரிசல்ட்டு வந்துருந்துச்சி. அதே ரெண்டு நம்பர் வந்துருச்சு. நல்லா தெளிவாக பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நல்லா சொல்கிறேன் கேளுங்க.
அஞ்சாந்தேதி பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அடிச்சா ரெண்டு நம்பர் வந்துருச்சு. அதே பாரு ஆறாந்தேதி பாருங்கள், தொ தொள்ளாயிரத்தி சாரி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அதுலேருந்து ரெண்டு நம்பர் வந்துருச்சு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதே பாருங்கள், தொள்ளாயிரத்தி எட்டாந்தேதி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அடித்தாங்க போன வருஷம். இந்த வருஷம் முந்நூற்றி நாற்பத்தி ஏழு. அதனால் ஒம் ஒன்பதாந்தேதி பாருங்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அந்த நம்பரில் ரெண்டு நம்பர் எப்படியாச்சும் வந்துடலாம், வாய்ப்பு அதிகமாக தெரியுது. அதனால தான் சொல்கிறேன் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு நாளைக்கு வந்தாலும் வரலாம், வாய்ப்பு உண்டு தான், சொல்ல முடியாது. வந்தாலும் வரலாம், இல்லாட்டி இல்லை. அதனால சொல்கிறேன், வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இந்த ரவுண்டு பண்ணிக்க நம்பர் கூட சொல்ல முடியாது, நாளைக்கு வாய்ப்பு உண்டு தான் அதிகமாக. ஏன்னா இப்போ நீங்கள் பாருங்கள், ஒரு நாள் விட்டு ரெண்டு ரெண்டு நம்பராகத்தான் போன வருஷத்துலேருந்து கொண்டு வராங்க. நல்லா தெளிவாக பாருங்கள். அறநூற்றி நாலுக்கு ரெண்டு நம்பர் வருது, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுக்கு ரெண்டு நம்பரு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுக்கு ரெண்டு நம்பரு, இப்போ தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ரெண்டு நம்பர்னாச்சும் நாளைக்கு வரலாம், வாய்ப்பு தருது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நாளைக்கு வேணால் பிசியில் வேணால் ஐம்பத்தி ரெண்டு வரலாம், வாய்ப்பு வாய்ப்பு அதிகமாக தருது. அதனால சொல்கிறேன், பிசியில் வேணால் ஐம்பத்தி ரெண்டு வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், வாய்ப்பு உண்டு இருக்குது. அதனால் சொல்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து இவ்வளோ வருஷத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.